ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் கேஒய்சி எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். KYC verification அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் அதுக்கப்புறம் வந்து பேன் கார்டு நம்பர் ரெண்டும் என்ட்ரு பண்ணி நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும். இது வெரிஃபை பண்ணால் தான் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஏதாவது பணம் எடுக்கணும்னா எடுக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இபிஎஃப்ஓ அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் பண்ணால் அந்த மாதிரி உங்களுக்கு வரும். E employees provident fund organisation அப்படின்னு வரும். அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து லெஃப்ட் சைடு வந்து சர்வீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபார் எம்ப்ளாயீஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ சர்வீசஸ் கீழே வந்து மெம்பர் யூஏஎன் ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு பார்த்தீங்களா செகண்டாக, அந்த இதை கிளிக் பண்ணிக்கிங்க. அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து லாகின் பண்ணுற ஆப்ஷன் வரும். யூஏஎன் அதுக்கப்புறம் யூஏஎன் நம்பர் பாஸ்வேர்டு அடிச்சுட்டு நம்ம வந்து உள்ளே வந்து லாகின் பண்ணணும். இந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ யூஏஎன் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாஸ்வேர்டு டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து கேப்சா கோட் இருக்கும். அந்த கேப்சா கோடு பார்த்து டைப் பண்ணிவிட்டு நம்ம வந்து லாகின் அப்படிங்கிறத நம்ம வந்து கீழே சைன்இன் அப்படின்னு இருக்கும். அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து உள்ளே நம்மளுக்கு வந்து என்ட்ரு ஆயிரும். நீங்கள் சைன்இன் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி நம்பர் வந்திருக்கும். அந்த ஓடிபி நம்பரை வந்து நம்ம நம்ம எடுத்து இதில் வந்து நம்ம அடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து கீழே வந்து கேப்சா கோட் இருக்கும். அந்த கேப்சா கோடை நம்ம டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் மறுபடியும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து லாகின் ஆயிருச்சு. இப்போ வந்து இப்போ வந்து இதுதான் வந்து உங்களுக்கு உங்களோட அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணிட்டோம். இதில் வந்து ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் தான் நீங்கள் வந்து ஏதாவது அட்வான்ஸ் பணம் எடுக்கணும்னா நம்ம அதில் தான் நம்ம போய் எடுக்கணும். இப்போ நம்ம வந்து அட்வான்ஸ் பணம் எடுக்கிறதுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து கேஒய்சி வெரிஃபை பண்ணாதனால இப்போ வந்து உங்களுக்கு வராது. Update your latest bank account and I F S C detail அப்படின்னு போடுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் KYC verification. இது பண்ணால் தான் நம்ம வந்து அடுத்து நெக்ஸ்ட் பணம் எடுக்க முடியும். இப்போ வந்து மேனேஜ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நீங்கள் வந்து கேஒய்சி அப்படின்னு மூணாவது ஆப்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் மொத்தம் வந்து பேங்க்கு, பேங்க் அக்கௌண்ட்டு, அதுக்கப்புறம் பேன் கார்டு, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட், இந்த மூணு இருக்குது. இந்த மூணு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணலாம். இதில் வந்து மூணுமே வெரிஃபிகேஷன் பண்ணணும்ன்ட்டு இல்லை, நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட் அதுக்கப்புறம் பேன் கார்டு இது ரெண்டும் வந்து இப்போ வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அதில் வந்து பாஸ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இருந்தால் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா அதை வந்து விட்டுறலாம். இப்போ வந்து பேங்க் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா name as per bank account அப்படின்னு ஃபஸ்ட் எடுத்தோடனே வரும். அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் உங்கள் நேம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அதில் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு வந்து டைப் பண்ணிக்கோங்க.
டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து கன்ஃபார்ம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு வரும். அதாவது அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரே நம்ம வந்து மறுபடியும் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டோட ஐஎஃப்எஸ்சி கோடு அப்படிங்கிறது இருக்கும். அந்த இதை வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு அடிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து வெரிஃபை ஐஎஃப்எஸ்சி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நம்மளோட ஐஎஃப்எஸ்சி கோடு கரெக்டாக அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிடும். ஐஎஃப்எஸ்சி வெரிஃபைடு அப்படிங்கிறது வந்துடும். இப்போ வந்து அந்த டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு டிக் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில் ஃபுல்லாக காமிக்கும். உங்கள் பேர், bank account number, I F S C code, bank name, branch name அப்படிங்கிறதெல்லாம் வரும். இதில் வந்து இந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ உங்கள் செல்ஃபோனுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை கடைசியாக நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே சப்மிட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து கே இந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேஒய்சிக்கு வந்து வெரிஃபைக்கு நம்ம சப்மிட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நம்ம வந்து சப்மிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நீங்கள் கீழே ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா கேஒய்சி பெண்டிங் ஃபார் அப்ரூவல்னு இருக்கும். அதாவது நம்மளோட எம்ப்ளாயர் வந்து இந்த அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க அப்ரூவல் கொடுக்குற வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க பார்த்து நம்மளுக்கு வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னா கேஒய்சி வந்து அப்ரூவல் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பேன் கார்டு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி வந்து நேம் அஸ் பர் பேன் அப்படிங்கிறத நம்ம வந்து டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட பேன் கார்டில் இருக்கிற பேன் கார்டு நம்பர் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த டிக்ளரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இப்போ சேவுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. சேவுங்கிறத கிளிக் பண்ணோமே உங்களுக்கு வந்து இப்போ சப்மிட் ஆயிரும். சேம் அதே மாதிரி உங்கள் நேம் வந்து ஃபஸ்ட் இடத்துலேயே வரும். உங்கள் பேன் கார்டு நம்பர் வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் வந்து சேம் அதே மாதிரி உங்களோட ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை எடுத்து நம்ம அடிச்சுட்டு கீழே சப்மிட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிட்டேன்னா கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து கேஒய்சிக்கு வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் அதுக்கப்புறம் வந்து பேன் கார்டு ரெண்டுமே வந்து கேஒய்சி பெண்டிங் ஃபார் அப்ரூவல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கனக்குள்ளே வந்து இருக்கும். அதாவது நம்மளோட எம்ப்ளாயர் வந்து லாகின் பண்ணி இதெல்லாம் வந்து அப்ரூவல் கொடுக்குற வரைக்கும் நம்மளுக்கு வந்து பெண்டிங்லேயே இருக்கும். அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நம்மளுக்கு அக்செப்ட் கொடுத்துட்டாங்கன்னா கேஒய்சி வந்து வெரிஃபிகேஷன் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு பணம் எது எடுக்கிறதுனா இந்த கேஒய்சி வெரிஃபை ஆன பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.